இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆக்சுவலாக இன்றைக்கி என்னோடய ஃப்ரெண்டு வந்துட்டு பேன் கார்டு மிஸ் பண்ணிட்டான். ஸோ அவன் கேட்டிருந்தான், எப்படி பேன் கார்டை வந்துட்டு நம்ம டவுன்லோட் பண்ணலாம், இ பேன் கார்டு, இல்லை எப்படி மிஸ் ஆன பேன் கார்டு ஃபிசிக்கல் கார்டை நம்ம எப்படி கெட் பண்ணலாம், அதுக்கு சொல்கிறா அப்படின்னு கேட்டிருந்தான். ஸோ அந்த டைம் இந்த ஒரு இது வந்து எல்லாருக்குமே யூஸ் ஆகும். ஸோ இதையே நம்ம ஒரு கண்டென்ட்டாக மேக் பண்ணக்கூடாதுன்னு தான் இந்த வீடியோ. இதில் வந்துட்டு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் எப்படி இ பேன் கார்டு டவுன்லோட் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் எப்படி நம்ம வந்துட்டு நம்மளுடைய ஆல்ரெடி தொலைஞ்ச பேன் கார்டை, ஃபிசிக்கல் பேன் கார்டை நம்ம எப்படி கெட் பண்ணுறதுன்ட்டு நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். Please subscribe, share and support.
இந்த லிங்கை வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஒன் லிங்க் வந்துட்டு நம்ம டவுன்லோடும் பண்ணிக்கலாம். இந்த லிங்கை கிளிக் பண்ணி இந்த மாதிரி போய்க்கிறங்க. அட்டென்ஷன் ஓகே கொடுத்துக்கிறங்க. கீழே அப்படியே வந்தீங்கன்னா உங்களுக்கு ரெரா டூ ஆப்ஷன் இருக்கும். அதில் வந்துட்டு download e card or PAN card இருக்குது. அதை கிளிக் பண்ணிக்கிறங்க. இதில் கேட்கிற டீட்டெயில்ஸை நீங்கள் கொடுத்துக்கிறங்க. உங்கள் ஆதார் அட்டை நம்பர், கேப்சா இதெல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் சப்மிட் பண்ணிடுங்க. சப்மிட் பண்ணதுக்கப்புறம் ஒரு எட்டு ரூபா பைசா மட்டும் நம்மளுக்கு ஜிபேயில் வந்து நெட் பேங்கிங் வழியாக நீங்கள் பே பண்ணிக்கிறீங்க. பே பண்ணிட்டா உங்களால் E card download பண்ணிக்கிற முடியும். இதை வந்துட்டு அதே மாதிரி இந்த லிங்க்லேயே வந்துட்டு கீழே நீங்கள் வந்தீங்கன்னா இன்னொரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன் எதுக்குன்னா நம்ம ஃபிசிக்கல் பேன் கார்டு கெட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன். இதில் நீங்கள் கீழே போனீங்கன்னா ரீப்ரிண்ட்டுன்னு இருக்குது. ஃபஸ்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிறீங்க. இதுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா உங்களுடைய PAN card number and Aadhaar எல்லா டீட்டெயிலும் நீங்கள் கொடுத்துட்டு உள்ளே வந்துட்டு நீங்கள் கேப்சா டைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா கீழேயே கட்டணமும் போட்டிருக்காங்க எவ்வளோன்ட்டு. ஸோ ஆல்மோஸ்ட்டு அதில் கேட்டிருக்கிற சார்ஜ் ஒரு ஐம்பது ரூபா வரும், எல்லாம் நம்ம டேக்ஸ் எல்லாம் சேர்த்து. ஸோ அதை கிளிக் பண்ணிக்கலாம். ஃபாரினுக்கும் இவங்க அனுப்புவாங்க, அதுக்கான செலவையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் நெட் பேங்கிங் வழியாக பே பண்ணிக்கலாம். அல்லது ஜிபே இருந்தீங்கன்னா ஜிபே வழியாகவும் நீங்கள் பே பண்ணி உங்களுடைய கார்டு வந்து போஸ்ட் வழியாக அவங்க அனுப்பிடுவாங்க. Thanks for வாட்சிங்.